ஹாய் ஹலோ, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க Ishana Neelakandan நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தியாயம் 11. ஏ லூசு, அங்கே நம்ம ஊரில் அப்பா கறி விருந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. உன் புருஷன் வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. உனக்கு கறி விருந்து முக்கியமா இல்லை அத்தை செய்கிற பிரியாணி முக்கியமா என்று கேட்க, ஊருக்கு போனால் லீவ் போடலாம், பிரியாணி எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், கறி விருந்து தான் முக்கியம் என்று சொல்ல, அதான் உன் புருஷன்கிட்ட சொல்லு, கறி விருந்துக்கு அவர் வரலாட்டி நான் உங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு, இதுல அப்பாவோட மரியாதையும் இருக்கு என எதித் அழுத்தி சொல்ல, அதுவரை இருந்த விளையாட்டுத்தனத்தை கைவிட்டு, நீ போனை கொடு நான் சொல்றேன் என்று சொல்ல, ம் சரி என்றவன் தீர்த்தனை நோக்கி மொபைல் நீட்ட, இங்க பாருங்க, விருந்து வைக்கிறதெல்லாம் ஒரு முறை, அதை செய்யாதீங்கன்னு சொல்ல முடியாது என்று ஆரம்பிக்க, ஒரு நிமிஷம், விருந்து வைக்கிறது முறைனா அந்த விருந்துக்கு மாப்பிள்ளைய கூப்பிடுறதும் முறை தானே என்று கேட்க, ம் ஆமா என்று மெல்லிய குரலில், என்னை யாரும் கூப்பிடல, வீட்டில் பேசுனதை பத்தி எனக்கு தெரியாது, என்கிட்ட பேசாத விஷயத்துக்கு நான் எப்படி சம்மதம் சொல்ல முடியும் என்று சொல்ல, அவன் சொன்னதில் இருந்த நியாயம் புரிந்து அமைதியானாள். எதித்துக்கும் அப்போதுதான் தீர்த்தனுக்கு இந்த விஷயம் சொல்லாதது பற்றி தெரிய வந்தது. தாங்கள் தான் அவசரப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்து, சாரி, எனக்கு உங்களுக்கு சொல்லாதது தெரியாது, அம்மா உங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னு வீட்டில் சொன்னதா சொன்னாங்க என்று மன்னிப்பையும் நிமிர்ந்தே கேட்க, it's okay என்றான். அவர்களின் சமாதானத்தை கேட்டவாறே யஷ்வி போனை வைத்து விட்டாள். அப்ப நாங்க வரோம் என்று சொன்னவன் மொபைலுக்காக அவனிடம் கையை நீட்ட, உங்களுக்கு மொபைல் அலௌட் இல்லை தானே, அப்புறம் எப்படி வச்சிருக்க என்று கேட்டவன் அதனை தன் டேபிளில் வைக்க அதிர்ந்து நின்றான் எதித். வாத்தி இவ்வளவு நேரம் பேசினதுக்கு வெச்சு செய்வார் போலவே என்று மனதுக்குள் அலறியவன் வெளியில் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து நின்றான். தீர்த்தன் விஷாகனை பார்த்து, உன்கிட்டே மொபைல் இருக்கா என்று கேட்க, என்னோடது அப்பா கிட்ட இருக்கு, நீங்க தானே அப்பா கிட்ட வாங்கி கொடுத்தீங்க என்று சொன்னான். ஆனால் அவன் பாக்கெட் மணியை சேர்த்து வைத்து வாங்கிய போன் ரூமில் சார்ஜ் ஏறிக்கொண்டு இருந்தது. ம் சரி என்றவன் எதித்தை பார்த்து, கேர்ள்ஸ் ஹாஸ்டல்லையும் ஃபோன் அலௌட் இல்லை, அப்புறம் எப்படி நீ அவகிட்ட பேசுன என்று கேட்டவன், சோ உன் தங்கச்சியும் ஃபோன் வச்சிருக்கா என்று கேட்க, போச்சு போச்சு, வாத்தி வச்சு சேராரே, மொத்த காண்டையும் இறக்காம விடமாட்டாரு போல என மனதுக்குள் அலறினான். அதே நேரம் தீர்த்தன் தனக்கு தெரிந்த லேடி ஸ்டாஃபுக்கு கால் செய்து, மேடம் அங்க கேர்ள்ஸ் ஃபோன் யூஸ் பண்றாங்க போல, இங்க அந்த பொண்ணோட பிரதர் ஃபோன்ல அந்த பொண்ணு பேசுது என்று டீட்டெயிலாக போட்டு கொடுத்தான். ஓகே தீர்த்தன் சார், நான் இங்க டின்னர் முடிச்சுட்டு ஃபுல்லா ரைடு போறேன் என்று சொல்ல, ஓகே மேம் என்று ஃபோனை வைத்தான். கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இரவு ரைடு என்ற விடயம் சில பல ஸ்பை ஆட்கள் மூலம் தெரிய வந்தது. அனைவரும் பரபரப்புடன் போனை தடம் தெரியாமல் புதைத்தனர். இங்கு தீர்த்தனோ பேசி முடித்துவிட்டு, you can go, final இயர்ல உன் ஃபோனை வாங்கிக்க, ஐ மீன் காலேஜ் விட்டு போகும்போது வாங்கிக்க, நான் இதை அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன் என்று சொல்ல, சார் ப்ளீஸ் என்று கெஞ்ச, எங்க அவன் இறங்கி வந்தால் கொஞ்சமும் இறங்காமல் வெச்சு செய்தான். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு டின்னர் போக வேணாம், இங்கே கொண்டு வர சொல்லிக்கிறேன், நீங்க போனா அலர்ட் பண்ணிடுவீங்க, ஸோ வேணாம் என்று சொன்னவன் அதோடு நிற்காமல் இரண்டு பசங்களிடம் அவங்களுக்கான உணவை தனது ரூமுக்கு கொண்டு வர செய்தான். போச்சு போச்சு, இப்போ அவளுக்கும் ரைடு இருக்கும், நாளைக்கு என்ன உண்டு இல்லைன்னு பண்ண போறா யஷ்வி என்று எதிர் சொல்ல, விடுடா அப்படியெல்லாம் ஒன்றும் டீப்பா செக் பண்ண மாட்டாங்க என்று விஷாகன் சமாதானப்படுத்தினான். அவளை எச்சரிக்கை செய்ய முடியாமல் மாட்டிக்கொண்டதில் விஷாகனுக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. இங்கு நம் நாயகியோ அப்போதுதான் போனில் பிரபல ஹிந்தி சீரியல் ஒன்றை பார்த்து ஒரு மூச்சு அழுதவள், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எம்பிட்டு கஷ்டத்தை கொடுக்கறாங்க பாவத்தை என்று சோகமாக சொல்ல, என்ன சீரியல் டி? அவளின் பக்கத்து கிளாஸ் நண்பி சோபியா கேட்க, அது வந்துடி சோப்புடப்பா, இந்த நாடகத்துல ஒரு அக்கா தங்கச்சி, அக்காவை தம்பியும் தங்கச்சிய அண்ணனும் கட்டி இருப்பாங்க. வீட்டுல ஹைலைட்டா ஒரு கிழவி, அதுதான் அந்த குடும்பத்துக்கு ஹெட்டு, மத்த எல்லாம் வெத்து வேட்டு. அவங்க அப்பா அம்மாவை அதிக சீன்ல பார்த்தது இல்லைன்னா பாத்துக்கோ. அந்த வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரதோ அதை அந்த மருமகளுங்க தீர்த்து வைக்கிறதும் தான் பொழப்பு. இதுல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, குடும்பமா துர்கா அம்மனை கும்பிட போறோம்னு போய் நிப்பாங்க. பின்னாடி ஒரு பிரச்சனை கிளம்பி வந்து நிற்கும் என்று அந்த நாடகத்தின் புகழ் பாடி கொண்டிருந்தாள். அப்புறம் ஏண்டி இந்த கேவலமான நாடகத்தை மூச்சு கொடுத்து பார்த்துட்டு இருக்க என்று சோபியா கடுப்பாக கேட்க, ரொமான்ஸ் நல்லா பண்ணுவாங்கடி சோப்புடப்பா, ஒரு பாட்டுல ஒரு எபிசோட ஓட்டிருவாங்கன்னா பாத்துக்கோ ஏன் என்று வாயெல்லாம் பல்லாக சொல்ல, அப்படின்னா எனக்கும் லிங்க் அனுப்பு, அந்த நாடகத்துல என்ன நடக்குதுன்னு நானும் பாக்குறேன் என்று சொல்ல, தூ கேவலமா நடிக்காத, நீ நாடகத்தை பார்க்க கேட்கிறியா ரொமான்ஸ் பார்க்க கேட்கிறியான்னு உன் மூஞ்ச பார்த்தா தெரியாது என்று, ஹிஹிஹி தெரிஞ்சிருச்சா என்றவள், அரசியல இதெல்லாம் சாதாரணமப்பா என்று நகர்ந்துவிட, ஏ சாப்பிட போவோம் வா என்றாள் யஷ்வி. அப்போது அவர்கள் டிபார்ட்மெண்ட் சேர்ந்த ஒரு பெண் வந்து, ஹே கைஸ், இன்னைக்கு ரைடாம், யாரோ பாய்ஸ் ஹாஸ்டல்ல ஃபோன் பண்ணி பேசி இஷ்யூவாம், என்னன்னு டீட்டெயில் தெரியல, ஜாக்கிரதையா இருங்க மச்சீஸ் என்று சொல்லிவிட்டு அடுத்தடுத்த ரூமை எச்சரிக்கை செய்ய ஓடினாள். என்னடி இப்படி சொல்றாங்க, என்ன பண்றது என்று சோபியா கேட்க, அந்நேரம் அவள் தாயிடமிருந்து ஃபோன் வந்தது.
என்ன சௌமி நல்லா இருக்கியா என்று கேட்க, நல்லா இருக்கியாம்மா, இன்னைக்கு ஃபோன் ரைடு வராங்களாம், அப்பா கிட்ட சொல்லிருங்க எனக்கு ஃபோன் பண்ண வேணாம்னு என்று சொன்னவள் சிறிது நேரம் பேசிவிட்டு வைத்தாள். ஏண்டி சோப்புடப்பா, அது என்னடி சேமியான்னு உங்க அம்மா கூப்பிடுறாங்க என்று கேட்க, எங்க வழக்கப்படி கல்யாணம் முடிஞ்ச பிறகு பொண்ணுக்கு பேர் மாத்துவாங்க, அதுக்கப்புறம் அந்த பேர் தான் வச்சு கூப்பிடணும். அதனால என்னோட பேர் சௌமியா தான் எங்க வீட்டில் கூப்பிடுறது, வச்சது எல்லாம் இனி கல்யாணத்துக்கு அப்புறம் மாத்த போற பேரு தான் சோபியா என்று சொல்ல, இது என்னடா புதுவிதமான சடங்கா இருக்கு என்று சொல்ல, ஆமா எங்க சைடு அப்படி தாண்டி, எல்லா சைடும் அப்பா அம்மா தானே பிள்ளைய கன்னிகாதானம் செய்வாங்க. ஆனா எங்கதுல எங்க தாய் மாமாவோ இல்லாட்டி தாய் வழி தாத்தாவோ தான் செய்யணும். அப்படி ரெண்டு பேரும் இல்லாட்டி மட்டும்தான் அப்பா அம்மா செய்யணும் என்று சொல்ல, அடப்பாருடா, பெரிய ஹிஸ்டரி இருக்கும் போலவே, இன்னைக்கு வேற ஃபோன் நோண்ட முடியாது, வா சாப்பிட்டு வந்து உன் ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிறேன், வருங்காலத்துல உதவுச்சுனா என்று சொல்லிவிட்டு தட்டை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். சோபியா தன்னுடைய போன் தங்கள் ஊர் பெண் சீனியர் அங்கு உள்ளதால் அவளிடம் கொடுத்துவிட்டு சாப்பாடு வாங்கி கொண்டு வர யஷ்வி எதிர்த்து தேடி நிற்க அவனை ஆளே காணவில்லை. எங்க போய் தொலைஞ்சிச்சு இந்த தடிமாடு, எவ்வளவு நேரம் போனை இப்படி பப்ளிக்கா வச்சுட்டு நிக்கிறது, அவங்க ரெய்டு வராம நானே வாலண்டியரா கொண்டு வந்து கொடுத்த மாதிரி ஆக போகுது என்று நொந்து கொண்டிருக்க அவள் எதிர்த்தை தேடுவதை பார்த்த அவள் கிளாஸ்மேட் வருண், என்ன மேடம் உங்க உடன்பிறப்பை தேடுறீங்களா என்று கேட்க, ஆமா அவனை பாத்தியா என்று கேட்க, அவன் தீர்த்தன் சார் ரூம்ல இருக்கான், என்ன பண்றான்னு தெரியல, சாப்பாடு கூட சார் ரூமுக்கு தான் போகுது என்று சொல்ல, அட கடவுளே இப்போ என்ன பண்றது என்று யஷ்வி சோகமாக சொல்ல, என்னாச்சுப்பா எதுவும் பிரச்சனையா என்று அக்கறையாக கேட்டான். இந்த ஒரு மாதத்தில் அந்த கிளாஸில் உள்ள அனைவரையும் ஃப்ரெண்டாக்கி விட்டாள் யஷ்வி. ஒரு பெண் என்பதால் அனைவரும் அவளை அண்ணனாக பார்த்து கொண்டார்கள். மெக் பசங்களை பற்றி சொல்லவும் வேண்டுமா? பக்கத்து டிபார்ட்மெண்ட் பொண்ணுங்களை வம்பு கிழுப்பவர்கள் தங்கள் டிபார்ட்மெண்ட் பொண்ணுகளை எவரும் சீண்ட கூட விடமாட்டார்கள். அதிலும் தாங்கள்தான் பொறுப்பாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு தேவையான உதவி செய்து பார்த்து கொள்வார்கள். அனைவரும் ஃப்ரெண்டாகிவிட எது தங்கை என்று தெரிந்த பிறகு முறுக்கிக் கொண்டு சுற்றி கொண்டிருந்த வருணிடம், அந்த எடுபடி வேலைக்கா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சுத்துற என்று யஷ்வி கேட்க, என்ன சொல்ற என்று கேட்க, ஆமா நாம போய் நம்ம பிராக்டிக்கல் நோட் சப்மிட் பண்ண வேண்டியதில்ல, அதெல்லாம் செய்யதான் அந்த ரெப் பதவி, அதுவும் ப்ரொஃபசர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடணும், எப்பவும் என்ஜாய் பண்ண முடியாது, நல்லவனாவே அவங்க பார்வையில மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் ஒரு பொழப்பா? காலேஜ் வர்றது எதுக்கு? என்ஜாய் பண்ணதா? அதுக்கு அப்புறம் இது மாதிரி என்ஜாய்மெண்ட் வாழ்க்கையில இருக்க போறது இல்ல, முடிஞ்சவரை சுதந்திரமா சந்தோஷமா எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாம வாழத்தான் என்று நீண்ட உரை நடத்தி வருணையும் ஃப்ரெண்டாக்கி விட்டாள். அதன் பின் வருண் ஒதுங்கி போகாமல் சகஜமாக எதித்துடன் கூட பேச ஆரம்பித்து விட்டான்.
இதோ இப்போது கூட அவள் தனியாக எதிர்த்தை எதிர்பார்த்து நிற்பதை பார்த்து அவளிடம் விஷயத்தை பகிர்ந்து கொண்டான். ஆமா வருண், எனக்கு எங்க ஹாஸ்டல்ல ஃபோன் ரைடு இருக்கு. செக் பண்ணி எடுத்தா காலேஜ் முடிஞ்சு போகும்போது தான் தருவாங்கன்னு சீனியர் சொல்றாங்க. அதான் என் ஃபோனை எதிர்த்து கிட்ட கொடுத்து விடலாம்னு நினைச்சேன் என்று சொல்ல, சரி என்கிட்ட கொடு, நான் அவகிட்ட கொடுக்கறேன் என்றான் வருண். தேங்க்ஸ்டா என்று சொல்லியவள் பவுச்சில் இருந்த ஃபோனை அவனிடம் நீட்ட அதனை வாங்கி தன்னிடம் வைத்து கொண்டான். சரி நாளைக்கு மீட் பண்ணலாம், பசங்க வெயிட் பண்றாங்க, பாய் என்று சொல்லி செல்ல அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து வரும் நண்பர்கள், ஹே என்ன மச்சி என்ன ஓடுது, நீ எதித் கூட பாசப்பயிரை வளர்க்கும் போதே தெரியும்டா இப்படி ஏதாச்சும் இருக்கும்னு என்று உசுப்பி விட, டே லூசுத்தனமா பேசாதீங்க, we are just friends, அவளை பத்தி தெரியாதா, எல்லார் கூடவும் நல்லா பேசுற பொண்ணுடா என்று சொல்லிவிட்டு சென்றான். அவர்கள் சொன்னது அவன் மனதினை அடையவில்லை. இதே தெளிவு அவனிடம் எப்போதும் இருக்க வேண்டும். அன்று டின்னர் முடிந்தவுடன் அனைத்து அறைகளிலும் ரெய்டு சென்றார் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் ப்ரொஃபசர் கீர்த்தனா. தீர்த்தன் சொன்னதை வைத்து யஷ்வி அறையில் கூடுதலாக சில மணி நேரம் தேடியவர் யஷ்வியிடம், நீ பாய்ஸ் ஹாஸ்டல்ல உள்ள உன் பிரதருக்கு ஃபோன் பேசின விஷயம் எனக்கு தெரியும், ஒழுங்கா ஃபோன் எங்க இருக்குன்னு சொல்லிரு, நானா எடுத்தா பிளாக் மார்க் வாங்கி சஸ்பென்ஷன் ஆகணும் என்று மிரட்ட, இல்ல மேம் என்கிட்ட மொபைல் இல்ல, நான் பூத்துல இருந்து தான் மேம் பண்ணேன் என்று சொல்லி சமாளித்தவளுக்கு உள்ளுக்குள் பயமாக இருக்க அதே நேரம் அழுகை வரும் போல் இருந்தது. என்னதான் சூட்டிகையான பெண்ணாக இருந்தாலும் முதல் முறை தன் வீட்டினரை விட்டு பிரிந்து அதிலும் நடந்த திருமணம் அவள் வாழ்க்கையில் மாற்றங்கள் கொண்டு வரவில்லை என்றாலும் மனதினுள் பல போராட்டங்கள் இருக்கத்தான் செய்தது. அவள் அதனை வெளிக்காண்பித்தால் நிச்சயம் குமுதவள்ளியும் எதித்தும் சிங்கப்பெருமாளிடம் சண்டை போட நேரிடும் என்பதை உணர்ந்து அவரின் மனம் மேலும் வருத்தம் கொள்ளும் என்பதை உணர்ந்து வாயை மூடி இருந்து விட்டாள். பல நேரங்கள் அவளுக்கு திருமணமானது மறந்தே போய்விடும். ஒவ்வொரு நொடியும் தாலியை பார்த்து இனி அதனை கட்டியவன்தான் தனக்கு உரியவன் என்று மனதில் பதிய வைத்தாள். அந்த போராட்டமே இன்னும் தீராத பட்சத்தில் புதிய இடத்தில் இவ்வாறான மிரட்டல் பயத்தில் நெஞ்சை உலுக்கியது. பொய் சொல்லாத, மரியாதையா நீயா சொல்லிட்டா தப்பிச்ச என்று மிரட்ட, இல்ல மேம் என்கிட்ட இல்ல என்றவள் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. அங்கே எதித்துக்கு மனது பிசைய தன் உடன் பிறந்தவள் எதனாலோ வருந்துகிறாள் என்று அவனால் உணர முடிந்தது. என்னாச்சுடா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று விஷாகன் கேட்க, ஒண்ணுமில்லடா என்று அமைதியாகிவிட்டான். யஷ்வி அழுவதை பார்த்த சோபியா, மேம் நானும் அவளும் தான் ஒரே ரூம்ல இருக்கோம், அவகிட்ட போன் எல்லாம் இல்ல மேம் என்று சொல்ல, அப்போ உன்கிட்ட இருக்கா என்று கீர்த்தனா நக்கலாக கேட்க, இல்ல மேம் எங்க ரெண்டு பேர்கிட்டையும் இல்ல என்று அமைதியாக சொன்னாள். முதல் வருடமே பகைத்து கொண்டால் கண்டிப்பாக வரும் வருடங்களில் பிரச்சனை என்பதை உணர்ந்து அமைதியாக இருந்தாள்.
அவர்கள் ரூமே எக்ஸ்ட்ராவாக 2 பேர் தேடியும் ஒன்றும் கிடைக்காமல் போக கீர்த்தனா அவளே தீர்த்தனுக்கு அழைத்து, ஹலோ தீர்த்தன் சார், இங்க அந்த பொண்ணுகிட்ட மொபைல் எல்லாம் இல்லையாம் சார், அவ பூத்துல இருந்து தான் பேசினேன்னு சொல்லி அழுகிறா என்று சொல்ல, அவள் அழுகிறாள் என்று கேட்டவுடன், அப்படிதான் இருக்கும் போல மேம், நான் தான் சரியா விசாரிக்கல, விட்டுருங்க என்றான் மறுமுனையில். கீர்த்தனா பேசியதை மட்டும் கேட்ட யஷ்விக்கு தீர்த்தன் மீது எல்லையில்லா கோபம் வந்தது. இதெல்லாம் மூவேலைதானா வாத்தி, நிச்சயமா உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இருக்கு உனக்கு. இதுவரை மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, மாமனார் கொடுமை, புருஷன் கொடுமையெல்லாம் கேள்விப்பட்டிருப்ப. பொண்டாட்டி கொடுமை பார்த்ததில்லையே, பொண்டாட்டி கொடுமைப்படுத்தினா எப்படி இருக்குன்னு இனி பாப்படா என்று மனதுக்குள் கருவினாள். இங்கு தீர்த்தனுக்கு அவளை வருத்திவிட்ட குற்ற உணர்வில் எதித்தை அழைத்து அவன் போனை கையில் கொடுத்து, இந்த லீவுக்கு போகும்போது வீட்டில் போட்டுட்டு வர, இங்க யூஸ் பண்ணக்கூடாது என்று எச்சரித்தவன் அவன் வெளியே செல்ல போகும்போது யஷ்வி கிட்ட பேச எதித் என்றான். எதித் பேசினால் நிச்சயம் ஆறுதலாக இருக்கும் என்று நினைத்து அவ்வாறு செய்தான். அதே நேரம் ஒரு ப்ரொஃபஸராக அவர்களை கண்டிக்காமல் விட்டது குற்ற உணர்வாக இருந்தது. இந்த ஒரு முறைதான், இனி எக்ஸ்கியூஸ் கொடுக்க கூடாது என்று உறுதியாக நினைத்து கொண்டான். அத்தியாயம் 12. யதித்தையும் விஷாகனையும் தன் அறையில் இருந்து கண்டித்து அனுப்பினான். யதித் யஷ்விக்கு போன் செய்யாமல் அவள் செய்யும் வரை காத்திருக்க அவளோ போனே செய்யவில்லை. ஒருவேளை மாட்டிக்கிட்டாளாடா என்று யதித் விஷாகனிடம் கேட்க, இல்லடா வாய்ப்பில்ல, அண்ணா கிட்டதான் அந்த ப்ரொஃபசர் மேடம் பேசுனாங்களே என்று சொல்ல, அப்புறம் ஏன் எடுக்க மாட்டேங்கிறா என்று யதித் கவலையோடு சொல்ல, எனக்கு தெரிஞ்சு மாட்டிக்க கூடாதுன்னு போனை வெளியில் எடுக்கல போல என்று சொல்ல, அப்படியாதான் இருக்கும், நாளைக்கு காலேஜில் கேட்போம் என்றான். சிறிது நேரத்தில் அவன் அறை கதவு தட்டப்பட யார் என்று போய் திறந்து பார்க்க வெளியில் வருண் நின்று இருந்தான். இதுவரை வருணிடம் பேசியது இல்லை. இருவரும் முதல் நாள் வருண் முறைத்து கொண்டே திறந்ததினால் அவனிடம் பேச முயற்சிக்கவில்லை. என்ன வருண் என்று விஷாகன் கேட்க யஷ்வி மொபைலை எடுத்து நீட்டியவன், இதை யஷ்வி கொடுக்க சொன்னா, அவங்க ஹாஸ்டல்ல ரெய்டாம், அதான் எதிர்த்து கிட்ட கொடுக்க சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட வராததுனால நான் வாங்கிட்டு வந்தேன் என்றான். Thanks Varun என்று எதித் புன்னகையுடன் வாங்கிக் கொள்ள அவனும் மெலிதாக புன்னகைத்துவிட்டு கிளம்பினான். வாலு முன்னாடியே உஷாரா என்ன வேலை பண்ணிருக்கா பாரு என்று தங்கையை செல்லமாக அழுத்து கொள்ள, இவன் கூட எப்படிடா ஃப்ரெண்டு பிடிச்சிருப்பா என்று விஷாகன் கேட்க, ஏண்டா என்றான் எதித். இவன் நம்மளை முறைச்சுக்கிட்டே சுத்துனானே முதல் 3 நாள், அதுக்கு தான் கேட்கிறேன் என்று விஷாகன் சொல்ல, அந்த வாயாடிக்கே அதெல்லாம் கை வந்த கலை என்று எதித் சொல்ல, அது என்னவோ உண்மைதான். இன்னைக்கு எப்படியோ அண்ணன் கிட்ட இருந்து ஜஸ்ட் மிஸ்ல எல்லாரும் தப்பி இருக்கோம், இனி இது மாதிரி நடக்காம பாத்துக்கணும் என்று சொல்ல, ஆமாண்டா, ஆனா வாத்தி ரொம்ப ஸ்ட்ரிக்டா தாண்டா இருக்காரு, ஒரு தப்பு பண்ண முடியாதுல என்று சொன்னான். நீ வேற ஏண்டா, நாம தான் தப்பு பண்ணக்கூடாது, சாரி என்ன தப்பு வேணாலும் பண்ணுவாரு. அதுவும் காலேஜ் படிக்கும்போது ஒரு செமஸ்டர் கூட அரியர் இல்லாம பாஸ் பண்ணது இல்லை, ஆனா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கடைசி வருஷத்துல ஒரே அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணினாரு என்றான். என்னது, என்னடா இப்படி சொல்ற என்று எதிர்த்து அதிர்ச்சியாகி கேட்க, அவர் ஏதோ இந்த வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மாறி இருக்காரு. முன்னாடி வார வாரம் பப்புக்கெல்லாம் போவாரு. அது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்தா வசூல் ராஜா MBBS தான். 2-3 தடவை ஸ்டேஷன் போய் அப்பா கூட்டிட்டு வந்திருக்காங்க பைக் ரேஸ்ல மாட்டி என்று சொல்ல, அடே என்னடா அடுக்கிக்கிட்டே போற, அப்போ இவர் டீசன்ட் சிகாமணி இல்லையா என்று உச்சக்கட்ட அதிர்ச்சியில் கேட்டான். அவனுக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. இப்போது வந்து இவ்வாறு விஷாகன் சொல்வது கொஞ்சம் பயத்தை கொடுத்தது. அவன் முகத்தை வைத்தே, ஏய் நீ ரொம்ப பயப்படாதடா, என் அண்ணன் ஒன்னும் அவ்வளவு கெட்டவரெல்லாம் இல்ல. சரியோ தப்போ அவருக்கு ஒன்னு பிடிச்சிருந்தா அதை செய்ய தயங்க மாட்டாரு, அவ்வளவுதான் என்று சொன்னான். ஆனா நீ சொல்றதுக்கும் அவருக்கும் சுத்தமா சம்பந்தமே இல்லையே என்று சொல்ல, அது அவர் ப்ரொஃபஷன், அதனால அப்படி இருக்காரு. அதே நேரம் நம்மளை எந்த தப்பும் பண்ண விடவும் மாட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்தவரை நான் எப்படி வேணாலும் இருப்பேன், நீ இப்படிதான் இருக்கணும் நினைக்கிற ஆளு. அதனால நம்மளை எந்த தப்பும் பண்ண விட மாட்டாரு என்றான். போதும், இதுக்கு மேல சொன்னா சின்ன குழந்தை பயந்துருவ, நீ படுத்து தூங்கு என்று சொன்னவன் தன்னுடைய மூக்கு கண்ணாடியை அருகில் இருந்த டேபிளில் கழட்டி வைத்து போர்வையை போர்த்தி படுத்து கொண்டான். இவங்க குடும்பம் முழுசும் ஃப்ராடா தான் இருப்பானுங்க போல என்று மனதுக்குள் நினைத்தவன் இதனை எப்படி யஷ்வியிடம் சொல்வது என்று யோசித்தான். மறுநாள் பொழுது அழகாக விடிய எப்பொழுதும் போல் காலேஜ் கிளம்ப ஆயத்தமானார்கள். அன்று காலை வகுப்பறையில் உள்ள மாணவர்களை ஆசிரியர் அட்டண்டன்ஸ் எடுத்துக்கொண்டிருக்க அப்போது வெளிநாட்டை சேர்ந்த ஒரு பையன், excuse me sir, is this Mech A1 class room sir? இதுதான் மெக் A1 class ரூமா என்று கேட்க, ஆசிரியரானவன் பதில் சொல்லும் முன்பு முதல் பெஞ்சில் கதவை ஒட்டி உள்ள இரண்டாவது ரோவில், அதாவது வாசலில் இருந்து பார்த்தாலே தெரியுமாறு அமர்ந்து அவனையே சைட் அடித்துக் கொண்டிருந்த யஷ்வி ஒரு ஆர்வ கோளாறில், எஸ் எஸ், இதுதான் மெக் A1, உள்ள வாங்க உள்ள வாங்க என்று அழைக்க அங்கே ஊசி விழுந்தால் கூட கேட்கும் நிசப்தம் நிலவியது. அனைவர் பார்வையும் டைஸ் மேல் ஏறி நின்று கொண்டிருந்த வகுப்பு ஆசிரியரான தீர்த்தனையும் அவனுக்கு நேர் எதிர் முதல் பெஞ்சில் இருந்த யஷ்வியையும் தொட்டு மீள அவனோ அவளை தீவிரமான முகபாவனையுடன் முறைத்து கொண்டிருந்தான். அவளின் வலதுபுறம் இருந்த அவளுடைய உடன்பிறப்பு எதித் அவளை முறைத்து பார்க்க அவளோ அப்போதுதான் அந்த NRI பையனிடமிருந்து பார்வையை நகற்றி தீர்த்தனை பார்க்க அவனின் முறைப்பில், ஆஹா மண்ட மேல உள்ள கொண்டைய மறந்துட்டியடி யஷ்வி என்று மனதுக்குள் அலறியவள் தன் பக்கவாட்டாக திரும்ப எதித் முறைத்து கொண்டிருப்பதை பார்த்து, ஐயோ மீண்டும் மீண்டுமா என்று மனதுக்குள் அலறினாள். அவளின் இடதுபுறம் அவளை முறைத்து கொண்டிருந்த விஷாகனை பார்த்த யஷ்வி, இவன் ஏன் தேவையில்லாம முறைக்கிறான் என்று யோசிக்க, யஷ்வி ஸ்டாண்ட் அப் என்று தீர்த்தன் சொல்ல, சார் என்று தயங்கியவாறு எழுந்து நின்றாள். உன்னோட வேலை படிக்கிறது மட்டும்தான், அதை மட்டும் பார்த்தா நல்லா இருக்கும். எனக்கு மவுத்து பீஸ் தேவையில்லை, எனக்கு வாய் இருக்கு என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னவன், this is my last warning, sit down என்று எச்சரித்து அமர வைத்தான். அப்போது மூவரும் முறைத்து கொண்டே இருக்க இடதுபுறம் சாய்ந்த யஷ்வி, ஏன் நட்பு, அவங்க ரெண்டு பேரும் முறைக்கிறாங்க பரவாயில்ல, நீ எதுக்கு நட்பு முறைக்கிற என்று மெல்லிய குரலில் கேட்க, நீ என் அண்ணன் பொண்டாட்டி, அதனால முறைக்கிற, நீ அந்த பையனை சைட் அடிச்சதை நானும் பார்த்தேன் என்றான் விரைப்பாக. தன்னை முறைத்து கொண்டிருந்த கணவன், சகோதரன், கொழுந்தன் மூவரையும் பார்த்த யஷ்வி, எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாத்தியா கணேஷா என்று மனதோடு புலம்ப, சிக்க வைத்ததே அந்த சிக்தி முக்தி கணபதி என்பதே பாவம் பேதை பெண் அறியவில்லை. அந்த என்ஆர்ஐ பையன் வெளியே புரியாத முகபாவனையுடன் நிற்க அவனை பார்த்து தீர்த்தன், this is A5 mech, next one is A1, you can go என்று சொல்லிவிட்டு யஷ்வி அழுத்தமாக பார்க்க தன் நெஞ்சில் கையை வைத்து அதிர்ந்த யஷ்வி பக்கத்தில் இருந்த விஷாகனிடம், நட்பு, இது A1 class இல்லையா என்று சோகமாக கேட்க, இல்ல என்ற விதமாக அவளை முறைத்து கொண்டே தலையாட்டினான். அந்த பையன் அங்கிருந்து செல்லவும், வட போச்சே என்று மனதுக்குள் நினைத்தவள் சோகமாக அமர்ந்திருக்க மீண்டும் அந்த பையன் திரும்பி வந்தான். எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று அழைக்க அவனின் தொந்தரவில் லேசாக எரிச்சலான தீர்த்தன், what you want, why are you standing here என்று கேட்க உள்ளே வந்து தன் கையில் இருந்த கடிதத்தை நீட்டினான். அதனை படித்த தீர்த்தன் சலிப்பாக தலையாட்டி, okay, you can go in and sit down என்று சொல்ல யஷ்வி மனதுக்குள்ளோ கண்ணால் லட்டு தின்ன ஆசையா என்று குரல் கேட்க அவளோ அந்த என்ஆர்ஐ பையனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்து கொண்டிருந்த தீர்த்தனுக்கு உள்ளுக்குள் கோப அனலை மூட்டியது. இவளுக்கு நான் சொன்னது எதுவும் ஞாபகம் இல்லை போல, கண்டிப்பா மேடமுக்கு புரிய வச்சே தீரணும் என்று உள்ளுக்குள் கருவி கொண்டான். அவளின் இந்த குணமே அவனை அவளோடு நெருங்க வைக்கப் போகிறது என்பதை பாவம் அவன் அறியவில்லை. வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் சூழ்நிலையை பொறுத்து மட்டுமில்லை, மனிதனின் மனநிலையை பொறுத்தும் உள்ளது. நம்முள் இருக்கும் கோபத்தாபங்கள் தான் நமக்கு சாதகமான சூழ்நிலையும் உருவாக்கிக் கொள்கிறது, நமக்கு எதிரான சூழ்நிலையும் உருவாக்கிக் கொள்கிறது. தொடரும். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.